வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் பல பதிவுகளை பார்த்துட்டு வந்தோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறப்புமிக்க விரதம்னு கூட சொல்லலாம். கல்யாண கணபதி விரதம். இந்த விரதம் சித்தி புத்தி விநாயகருக்கு செய்யப்பட வேண்டிய விரதம். அவர்களோட அருள் பெறுவதற்கு அருகம்புல்லை பரப்பி அதன் மீது விநாயகர் உருவச்சிலை வைத்து எருக்கமாலை, எருக்கம் புல், அருகம்புல், எருக்கமாலை இதை அணிவித்து செம்பருத்தி மலர்களால் விநாயகர் தோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அவல் பொரி, கடலை, கல்கண்டு ஆகியவற்றை நிவேதனமாக படைக்க செய்ய வேண்டும். தூப தீபம் காட்டி நிவேதன பொருட்களை பிறருக்கு தந்து தானும் சாப்பிட வேண்டும். இப்படி உரிய முறையில் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் விநாயகரின் அருள் கிடைக்கும். இதனால் தொழில் விருத்தி, வழக்குகளில் வெற்றி, பகைவர்கள் விலகுவது, கடன்கள் தீர்வது, வசதி வாய்ப்புகள் பெருகுவது ஆகியவை ஏற்பட்டு சகல சௌபாக்கிய வசதிகளுடன் வாழ்வார்கள். இது விநாயக புராணம் நூலில் சொல்லிய குறிப்புகள். இந்த விரதத்தை கிருஷ்ண பரமாத்மா, சந்திர பகவான், நாரதர், இந்திரன் முதலானவர்கள் அனுஷ்டித்து விநாயகரின் அருளை பெற்றதாக புராண நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விரதம். வாழ்க வளமுடன்.